Hi hello Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியம் நிறைந்த கமகம சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் முருங்கைக்காய் தொக்கு. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். சிக்கன் முருங்கைக்காய் தொக்கு செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் 200 கிராம், முருங்கைக்காய் 2, மிளகு 1 டீஸ்பூன், தனியா 1 டீஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு, தேங்காய் சிறிதளவு, பச்சை மிளகாய் 2, வெங்காயம் 1, தக்காளி 1, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், பூண்டு 5 பல், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. சிக்கன் முருங்கைக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கோம். இந்த குக்கர்லேயே நம்ம வந்து ஃபுல்லாக பண்ணிட போகிறோம். இதில் இப்போ தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குது. இது கூடவே நம்ம தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக இதில் சிக்கனை நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த சிக்கனில் தேவையான அளவுக்கு உப்பு, மசாலாஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இது எல்லாமே சேர்த்து நமக்கு வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த சிக்கனுக்கான ஒரு மசாலாவை நம்ம அரைச்சிடலாம். நம்ம தேவையான மசாலாஸ் எல்லாமே இந்த பவுலில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், இது கூடவே கொஞ்சமாக தேங்காய். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து மசாலாவை அரைச்சி கொண்டு வந்துடலாம்.
சிக்கனுக்கான மசாலா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. ஒரு பக்கம் சிக்கன் நமக்கு நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக இதில் நம்ம வச்சிருக்க முருங்கைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முருங்கைக்காயை கடைசியாக தான் ஆட் பண்ணணும். ஏன்னா இல்லாட்டி நமக்கு வந்து ரொம்ப வெந்து நமக்கு தனித்தனியாக போயிடுச்சுன்னா அப்புறம் சாப்பிட முடியாமல் ஆயிரும். ரெகுலராக பண்ணுறதை விட இந்த மசாலா வந்து நீங்கள் சேர்த்து இந்த முருங்கைக்காயோட பண்ணும்போது தான் வந்து இந்த ஃப்ளேவரே அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மசாலாவையும் ஆட் பண்ணிடலாம். இல்லை கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஏன்னா தொக்கு தான் பண்ண போகிறோம். ஏன்னா சிக்கன்லேருந்தே நமக்கு தண்ணி விடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நமக்கு வந்து இது 2 விசிலுக்கு மேலே நம்ம விடக்கூடாது. ஏன்னா சிக்கன் நமக்கு நல்லா வதங்கிருச்சு. ப்ளஸ் முருங்கைக்காயும் நமக்கு வந்து ரொம்ப பிரிஞ்சு வந்துடும். அதனால் 2 விசில் மட்டும் நம்ம வச்சிடலாம். மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 2 விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். குக்கர் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா நமக்கு அதே சமயம் சிக்கன் வெந்திருக்கு. அதே மாதிரி முருங்கைக்காவும் நமக்கு நல்லா வந்து முழுசாகவே இருக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். நம்ம பண்ணிட்டு இருந்த முருங்கைக்காய் சிக்கன் தொக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு வந்து சிக்கன் நல்லா வெந்திருக்கு. அதே சமயம் வந்து முருங்கைக்காவும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஷர் குக் பண்ணாலுமே நம்ம வந்து குழையாமல் வந்திருக்கு. ஸோ இதே மாதிரியே நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த முருங்கைக்காயும் இந்த சிக்கனும் இந்த ஃப்ளேவரும் சேர்ந்து அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரைஸோடு நல்லா கம்பைன் ஆகும். அதே மாதிரி தோசையோட, இட்லியோட, சப்பாத்தியோட நல்லா போகும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணுறேன்.